ஆண்டவரும் அருமரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, வார்த்தையில் கவனமாயிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம ஒவ்வொரு வார்த்தையிலையும் கர்த்தர் கவனமாக இருக்கணும்னு தேவன் இன்றைக்கு நம்ம கூடவே பேசி கொண்டிருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இவ்வாறாக பார்க்க முடிகிறது, சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாக இருக்கிற பவுல் ஆலோசனையாக சொல்கிற ஒரு வார்த்தை தான், உன் வாழ்க்கையில் நீ ஒரு இளம் போதகன், இளம் போதகனாக இருக்கிற நீ கூட சீர்கேடான வீண் பேச்சுன்னு ஒரு பேச்சு இருக்கிறது. நீ மற்றவர்களைப் போல நான் ஜாலிக்குத்தானே இதை பேசுகிறேன், விளையாட்டுக்குத்தானே இதை பேசுகிறேன், இல்லைன்னா கோல் சொல்லி திரிகிறதை போல இங்கும் அங்கும் வேறு விதமாய் பேசிக்கொண்டு என்ன செய் தெரியாதபடிக்கு நீ தேவனுடைய மனிதன் என்பதை உன் பேச்சில் என்ன செய்யணும்னு சொன்னால் காட்டணும் என்பதை தான் அங்கே ஆலோசனையாய் பவுல் எழுதின வார்த்தையின்படியே இன்றைக்கு நமக்கும் இதே வார்த்தையை தான் கர்த்தர் பேசுகிறார். நம்ம தேவனுடைய பிள்ளை, நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம வார்த்தையில் கிறிஸ்துவை காண்பிக்கணும், நம்ம குடும்பத்தில் கிறிஸ்துவை காண்பிக்கணும். இன்னைக்கு அநேக திருமணமாகி என்ன செய்யணும்னா கணவனார் வீட்டுக்கு போகிறதான பெண் பிள்ளைகள் பாருங்க, நீங்கள் போகிற இடத்துல இயேசுவை காண்பிக்கிறீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு அநேக போன இடத்துல அநேக வார்த்தையை, தேவையில்லாத வார்த்தையை பேசி கணவன் குடும்பத்துக்குள்ள பிரிவினைகள், பிறந்த குடும்பத்துக்குள்ள பிரிவினைகள், வேலை ஸ்தலத்துக்குள்ள பிரிவினைகள், சபையில பிரிவினைகள், எல்லாமே இந்த பிரிவினைக்கு காரணம் எங்க இருக்கு தெரியுமா? இந்த வாயின் வார்த்தையில தான் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாயின் வார்த்தையில தான் உயர்வும் இருக்கிறது, தாழ்வும் இருக்கிறது. நம்ம வாயின் வார்த்தையில கவனமாக இருந்துட்டோம்னா இந்த வார்த்தை தான் நமக்கு ஜீவன் வரும், இந்த வார்த்தை தான் நம்மளை வாழ வைக்கும் என்பதை ஆண்டவர் பேசுகிறார். அதனால வார்த்தையில கவனமாயிரு என்று ஆண்டவர் எச்சரித்து இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தில் இவ்வாறாய் பார்க்கிறோம், எங்க நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய நாவினால் நாம் மற்றவரை புறம் சொல்லாதபடி, நாவினால் பாவம் செய்யாதபடி, ஒவ்வொரு வார்த்தையிலையும் தேவனை பிரியப்படுத்துகிறதா இருக்கட்டும், தேவனுக்கு உகந்ததா இருக்கட்டும், ஆண்டவரை என்ன சொன்னால் அதன் மூலமாய் கர்த்தரை காண்பிக்கிறதா இருக்கட்டும். இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இருக்கிற இடத்தை ஆதாயப்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் வார்த்தையில தான் இயேசு பிரியப்படுவார். இன்றைக்கும் ஒரு தீர்மானம் எடுப்பீங்களா? ஆண்டவரே, எங்கள் நாவில் உம்மை மகிமைப்படுத்தணும், உம்மை பிரதிபலிக்கணும், நீர் ஆண்டவரே எங்கள் நாவு மூலமாக மகிமைப்படணும்னு சொல்லி தீர்மானம் எடுங்க. அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், நன்மை அனுபவிக்கட்டும். வார்த்தையில் கவனமாக இருந்து உம்மை பிரதிபலிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.